வந்தே மாதரம். தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் சாலை ஓரமாக ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன தொழில் செஞ்சு டிஃபன் கடை அந்த கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் இருசக்கர வாகன ஓட்டிகள் இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நெடுஞ்சாலைத்துறை போய் அடித்து பொக்கலைனை வச்சு எல்லாத்தையும் காலி பண்ணி நூற்றுக்கணக்கான குடும்பங்களை கதற விட்டுருக்கு. நூறு அவங்களுக்கு வேலை வேலை போச்சு, வருமானம் போச்சு. அப்புறமே எங்கே கள்ளச்சாராயம் குடிச்சு பத்து லட்ச ரூபா வாங்க வேண்டியது தான், அவ்வளோதான். வேறு என்ன பண்ணி சொல்லிடுறது? கோர்ட்டு உத்தரவு இருக்காது, ஒன்றும் இருக்காது. எதற்காக இப்படி போய் அராஜகம் பண்ணுறாங்க இந்த நெடுஞ்சாலை பணம் நெடுஞ்சாலை த நெடுஞ்சாலைத்துறைன்னு எனக்கு தெரியல. எங்கே எங்கே பிளாட்ஃபார்மில் கடை எங்கேயா கேம இருக்காங்க? ஏதாவது ஒரு இடத்த சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சென்னையில் பிளாட்ஃபார்ம் கடையெல்லாம் தொட்டுருவீங்களா நீங்கள்? நிறைய இடத்துல பிளாட்ஃபார்ம் கடை வச்சுருக்காங்க. அந்த கடையெல்லாம் தொட்டு பார்க்க முடியுமா? ஏதோ ஏப்ப ஏழை பாலை ஜனங்க வச்சு வேலை வர மாட்டேங்க, அதை விட்றதுக்கு துப்பு கிடையாது. அராஜகம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க நெடுஞ்சாலைத்துறை. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வாங்கின ஒரு உத்தரவு. சோழிங்கநல்லூரில் ஏதோ ஒரு ஊரில் சாலை சாலையை ஆக்கிரமிச்சிட்டாங்க. சாலையை ஆக்கிரமித்து மிகப்பெரிய பணக்காரன் பீச்சுக்கு போகும் பீச்சுக்கு போகும் அந்த சாலை. அதை கொட்டு இதுபடி பிளான் படி அது வந்து சாலை வந்து சாலைக்காக கொடுத்தது. அதை அகற்ற சொல்லி நான் ஆர்டர் வாங்கினேன். அப்புறம் அந்த ஒரு புதுசாக டெவலப் ஆகிற ஏரியாவில் ஒரு பூங்காவுக்கு இடம் விடுவாங்க. அந்த பூங்காவை பூங்காவையும் ஆக்கிரமித்து பங்களா கட்டிட்டானுங்க. எல்லாம் டிஎம்கேக்காரங்க தான் அந்த காலத்தில். ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் உத்தரவு வாங்கினேன். இன்ன வரைக்கும் அந்த உத்தரவை நிறைவேற்றலை. நான் ஒன்றா பூங்கா சாலை ஆக்கிரமிப்பு அகற்ற கோரும் ரிட் மனு நாற்பத்தி ஏழு முப்பது அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு மீதான பதினாறு ரெண்டு இரண்டாயிரத்தி பதினாறு நாளிட்டு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை மதிக்காத காஞ்சிபுரம் கலெக்டருக்கு கை கால் உள்ளவிட்டோம். ஏன்னா நீங்கள் அந்த இது என்னது கண்டெம்ட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் போலலாம் கோர்ட்டில் வேலைக்கு ஆகாது. கோர்ட்டை மாதிரி ஒரு ரைட் ரொம்ப அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ இன்னும் ஒரு விஷயமும் ஒன்று இருக்குது. இது வந்து இந்து சமய சமய அறநிலையத்துறை ஆஃபீஸு. அங்கே வந்து வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருந்து இருக்குது. அந்த கோயில் குளத்தை காணும். அது சம்மந்தமாக சில டீட்டெயில் நான் கேட்டிருந்தேன். அறநிலையத்துறைக்கு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர்கிட்ட கேட்டிருந்தேன். அங்கே போய் கேட்ட உடனே அவர் பதில் பதில் எங்கே வாங்கி அனுப்புறாங்கன்னா, யார் ஆட்டையை போட்டானோ அந்த குளத்தை யார் குளத்தை ஆட்டையை போட்டு அங்கே பில்டிங் பில்டிங்கெல்லாம் கட்டியாச்சு. ஆட்டையை போட்டானோ அவங்ககிட்டே கேட்குறாங்க ஆர்டிஐ பதில். அவன்கிட்ட அவன் என்ன சொல்லுவான், இந்த மாதிரி ஆவணங்கள் என்கிட்ட இல்லை அப்படின்ட்டு. அதே மாதிரி இவங்க எனக்கு கூட பதில் சொல்லிட்டாங்க. நான் ஒன்றா அங்கே போனேன் அந்த ஆஃபீஸுக்கு. போய் என்ன யாரை பார்க்கணும் யாரை பார்க்கணும், மேலே போ கீழே போன்றாங்க, ஒருத்தர் பார்க்க மாட்டேன்றானுங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஏ இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க மாட்டீங்க, நாளைக்கு என்ன நீங்கள் வந்து பார்ப்பீங்கடான்னு சொல்லிவிட்டு நான் மறுநாள் ஒரு பேனர் கட்டிக்கிட்டு ரோட்டில் போய் நின்றுட்டேன், நுங்கம்பாக்கம் ஹை ரோட்டில். உடனே இவரெல்லாம் அங்கே அதிகாரியான். ஒருத்தன் வந்து ஒரு அதிகாரம் ஒரு ரவுடித்தனம் பண்ணுறான் போலீஸ் ஸ்டேஷனில், சரி ரோட்டில் நின்று போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்கான்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அதிகாரிகள் உள்ளதாக இருக்கணும். ஆனால் இவனுக்கு ரெண்டு பேர் வந்து <laughs> இப்படி எல்லாம் அறநிலையத்துறையில் அதிகாரிகளா இவங்க.
வந்து ஆய் பாரு உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, இப்போ அரெஸ்ட் பண்ணி தூக்கில் போட்டுறேன் பாருனாங்க. போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்க. பட் ரொம்ப டேமேஜ், பயங்கரமாக டிராஃபிக் ஜாம் ஆச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கோயில் குளத்தில் ஆக்கிரமிப்பு நடக்குது, அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது நம்ம அரசாங்க நிர்வாகம். இன்ன வரைக்கும் அந்த கூத்து தான். அதே மாதிரி விருகம்பாக்கத்தில் விருகை பெருமாள் கோயில் குளம், அங்கேயே மூணு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாச்சு. விசாரணை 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 தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அரசாங்கம் நினச்சதுன்னா, ஆமாம் அங்கே குளம் தான் இருந்தது, அங்கே ஒரு மேப் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்றா அந்த குளத்தை புக்களை வச்சு ரிவ்யூ பண்ணி இந்த குளத்தை கொண்டு வந்துடலாம். அதெல்லாம் செய்ய மாட்டானுங்க. ஆனால் இப்போது பிளாட்ஃபார்மில் இடைஞ்சலாக இருக்கும், ஒன்றா பொக்கலின் இல்லாத ஏழை ஜனங்களை வைத்தா வயிற்றுல அடிக்கிறதுக்கு வேலை செய்வாங்களாம். பணக்காரன் ஆக்கிரமித்தான், பெரிய பெரிய இடத்த ஆக்கிரமிச்சானா கண்டுக்க மாட்டாங்க. ஏழை பாழை விவசாயிகளை வயிற்று கழுவுறதுக்காக ஏதாவது என்ன பண்ணாங்கன்னா பண்ணிடுவாங்க. அப்புறமா செங்கல்பட்டில் வல்லங்கிற வில்லேஜில் நான் ஒரு மூணு கிரவுண்டு வாங்கினேன். அந்த அந்த கிரவுண்டு புதுசாக டெவலப் ஆகிற ஏரியா. அங்கே வந்து ஒரு பூங்காவுக்கு இடம் விட்ருக்காங்க. அந்த பூங்காவை ஆட்டையை போட்டுறப்பாங்க சார் அப்படின்னு சொல்லி செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸில் சில அதிகாரிகள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா பூங்கா ஆட்டை போட்டு ஆட்டையை போட்டுருவானுங்க. வேறு பூங்கா அதனால் அதனால் நிர்வாகம் என்ன பண்ணணும், உடனடியாக அந்த இடத்த கண்டுபிடிச்சி மேப்பை ஒரு காப்பி கொடுத்து வந்திருக்கேன் நான். அந்த இடத்துல ஒரு பூங்காவை பூங்காவை டெவலப் பண்ணி இதை அரசாங்கம் சொந்தமான இடம், மீறின மீறுபவர்கள் அத்துமீறி வருபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். ஏகப்பட்ட இடத்த ஆக்கிரமிச்சு வச்சுருக்கானுங்கெல்லாம், யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. ரவுடித்தனம் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம வரைக்கும் செல்வி வைப்போம். அதனால் ஐயா நீ பெரிய அரஞ்ச நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளே, உடனடியாக அந்த ஏழை பால்களை அங்கேயே வியாபாரம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுங்க. தயவுசெய்து உங்கள் அதிக உங்கள் அதிகாரத்தை ஏப்பா சாப்பிட்டுலாம் காட்டாதங்க. ஜெய்ஹிந்த்.